ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சரமணம் எம்பெருமாள் கோயில் பற்றி எம்பெருமாள் திருக்கோல கண்ட கண்ணார கண்டு மரம் மகிழ்ச்சி பெருமாளை வாழ்த்தி இருநூத்தி இருபத்தி ஆறாவது பக்தி பாடல் பாடுவது துவரங்காடு முத்தாசார்கள். தவறிருந்தால் மன்னிக்கும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. இதுவரை நான் பார்த்தது இல்லை இதுபோல் வேறொரு ஆலயத்தை. இதுவரை நான் பார்த்தது இல்லை வேறொரு ஆலயத்தை. இந்திரன் சாபம் தீர்ந்த இடம், தோர்கள் வழிபட தேர்ந்த இடம், கற்ற பின் இலக்கணம் கண்ட இடம், அற்புதம் ஆயிரம் கொண்ட ஸ்தலம், புனிதம் தவழும் சுசீந்திரம். இந்திரன் சாபம் தீர்த்த இடம், தேவர்கள் வழிபட தேர்ந்த இடம், கற்பின் இலக்கணம் கண்ட இடம், அற்புதமாயிரம் தலம், புனிதம் தவழும் சுசீந்திரம். இதுவரை நான் பார்த்தது இல்லை இதுபோல் வேறொரு ஆலயத்தை. பஞ்சநந்திகள் தரிசனம் கிட்டும் பாவை விமோசனம், யோக சாதனை சாமராஜ்யம், ஞானம் கானகம் சுசீந்திரம், வேதம் முழங்கும் சுசீந்திரம். பஞ்சநந்திகள் தரிசனம் கிட்டும் பாவ விமோசனம், யோக சாதனை சாம்ராஜ்யம், ஞான கானகம் சுசீந்திரம், வேதம் முழங்கும் சுசீந்திரம். இதுவரை நான் பார்த்ததே இல்லை இதுபோல் வேறொரு ஆலயத்தை. மாலயன் சிவன் மூவருமே சூடிய சங்கம் பொதுலிங்கம், வேந்தர்கள் வழி வழி வேண்டி நின்ற சேத்திரம் அது எது சுசீந்திரம், திருமகள் கடாட்சியம் சுசீந்திரம். மாலயன் சிவன் மூவருமே சூடிய சங்கம் பொதுலிங்கம், வேந்தர்கள் வழி வழி வேண்டி நின்ற சேத்திரம் அது எது சுசீந்திரம், திருமகள் கடாட்சியம் சுசீந்திரம். இதுவரை நான் பார்த்தது இல்லை வேறொரு ஆலயத்தை. மன்னான் கூடும் இசை பாடும் மாருதி அருளும் கை கூடும். மன்னவன் கூடும் இசை பாடும் மாருதி அருளும் கை கூடும். கண்கள் கலைநயம் விளையாடும் மங்களம் தந்திடும் சுசீந்திரம். மன்னன் கூடும் இசை பாடும் மாருதி அருளும் கை கூடும். மன்னவர் கூடும் இசை பாடும் மாருதி அருளும் கை கூடும். கண்கவர் கலைநயம் விளையாடும் மங்களம் தந்திடும் சுசீந்திரம். கலைமகள் அருள் பொழியும் சுசீந்திரம். கலைமகள் அருள் புரியும் சிரமடம், கலைமகள் அருள் புரியும் சிரமடம். இதுவரை நான் பார்த்தது இல்லை இதுபோல் வேறொரு ஆலயத்தில். நன்றி, வணக்கம்.
மன்னவன் வாணன் அமுதன் வேந்த தன்னுடைய மாவை உலகத்தும் தன்னொக்கும் கண்ணியர்.